கண்டன் தம்பி என்ன சாமி அங்கே போகல இதுக்கு மேட்ரு என்ன சொல்கிறது, இதுக்கு மேலே தான் தம்பி போய் சாப்பிட்ணும். இதை கொஞ்சம் ரெடி பண்ணி விட்டு போயிட்டா போய் சாப்பாடு செஞ்சு எல்லாம் பண்ணிட்டு வரதுக்கு லேட் ஆகும். வந்தோடனே சுற்றலாம், இல்லைனாக்கா ரெடி ஆகாதுக்கு முன்னாடி போய் அங்கே சாப்பாட்டு வேலையை பார்த்தா அப்புறம் கொஞ்சம் மேட்டூரில் தான் நம்ம. சரி சாமி சரி சாமி. கூட்டம் ஆமாம், அங்கே போனால் ஒரு நாளே ஆகும், அவ்வளோ கூட்டமாக தான் இருக்கும். சாப்பிட்ருங்க சாமி, லேட் பண்ணிவிடாதீங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு வாங்க பத்திரமா. இங்கே வரும்போது டைம் இருந்தால் ஃபோன் பண்ணு சாமி. மேய்ச்சல் வரும்போது டைம் இருந்தால் ஃபோன் பண்ணுங்க.
இதை அப்படியே ரெடி பண்ணி விட்டு போயிட்டுனா அப்புறமேல போய் சமையல் வேலையை பார்க்கலாம். இல்லைன்னா திருப்பி ரவினா லைவ் கட்டாயி போச்சுடா நீங்க வந்த உடனே. அப்புறம் தான் திருப்பி மறுபடியும் போட்டு விட்டேன். அண்ணா நல்லா இருக்கிறீங்களா? பாப்பா பிள்ளைங்கள்லாம் நல்லா இருக்கிறாங்களாண்ணா? ரொம்ப சந்தோஷம்ண்ணா மறுபடியும் நீங்க வந்ததுக்கு. என்னண்ணா பண்றது, அது ஒருத்திங்கிறது கொஞ்சம் டல்லா சரு சலுப்பா இருந்துச்சுன்னா அப்புறம் லைவ் போட்டு விட்டேன். அனைவரும் நலம். நன்றிண்ணா நன்றிண்ணா. ரவி அண்ணா வணக்கம். நம்ம தம்பி சொல்லிக்கிறோம் அப்படின்னா கண்ணன் தம்பி ரொம்ப சந்தோஷம்ண்ணா. ஏதோ அப்படியே போட்டு விட்டுட்டே கொஞ்சம் எல்லாம் பிரித்து போட்டு ரெடி பண்ணி விட்டு போய் சாப்பாடு பண்ணிட்டு வந்தால் ஓட்டலாம். இல்லைன்னாக்கா அப்புறம் யாரெல்லாம் பிரித்து போட்டு ரெடி பண்ணுறதுன்னு அதுக்கு ஒரு சலுப்பு வரும். உங்ககிட்ட எல்லாம் பேசிக்கிட்டு அப்படியே இதை ரெடி பண்ணி விட்டு போகலான்ட்டு இருந்தோம்மா. கண்ணன் தம்பி அதான் கொஞ்சம் லேட்டு, ரெடி பண்ணி விட்டு போய் சாப்பாடு செஞ்சு போடலாம் அப்படின்ட்டு. ஆமாங்க நலமா இருக்கும். சரிங்கண்ணா சரிங்கண்ணா, ரொம்ப சந்தோஷம்ண்ணா. என்னண்ணா தறி ஓடுதா ரவிண்ணா? இல்லை நீங்களும் மேட்டூர்லையா? இல்லைண்ணா, நாங்கள் இங்கே மேச்சேரியில் தான் இருக்கிறோங்க. தம்பி தான் மேட்டூர் போய்க்கிறாங்க. கண்ணன் தம்பி தான் மேட்டூர் போய்க்குது. நீங்களும் தறி ஓடுதுங்க. சரிங்கண்ணா சரிங்கண்ணா. நானும் அப்படியே வார் போட்டுக்கிட்டே அவங்க கூட எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறேண்ணா. நான் மேட்டூர் தான். ஆ எப்படி சாமி லைவ் இங்க இங்க பேசிட்டு இப்ப புறப்பட்டு மேட்டூர் போயிட்டீங்களா? பரவாயில்லையா? அப்படி பக்கமா நானும் சிறிய வேலையாக வந்துள்ளேன். சரிண்ணா சரிண்ணா. அவரும் மேட்டூர் தான் நம்ம. அட அண்ணா நீங்களும் மேட்டூர் தானா? சரிண்ணா சரிண்ணா. ஆமா ஆமா. ஆ லைவ் இங்க பார்த்துட்டு அங்க போயிட்டு கமெண்ட் பண்றேன் தம்பி. ரவிண்ணா நீங்களும் மேட்டூர் போய்க்கிறீங்களா? சரி இருங்க வருகிறோம். சரிங்கண்ணா சரிங்கண்ணா, வாங்க வாங்க.
சரி, நான் பார்த்துட்டு வாங்க. வாங்க தாலுகா ஆபீஸ். சரி சாமி, சரி சாமி, தாலுகா ஆபீஸுக்கு. சரி சரி, பார்த்துட்டு வா சாமி. இதோ வந்துடுறோம். வாங்கண்ணா ரவினா. சளி வேற பிடிச்சிக்கிட்டு தொண்டையை அப்படியே கர கர கரன்னு இருக்குது. நானும் அப்படியே கொஞ்சம் வேலையை பார்த்துருவோம், என்ன பண்றது. சரிங்க, வணக்கம். பார்ப்போம். சரிங்கண்ணா, சரிங்கண்ணா, ஓகேண்ணா, ரொம்ப சந்தோஷம்ண்ணா. டைம் ஆகிடுச்சு. ஆ சரி தம்பி, சரி தம்பி, பார்த்துட்டு வாங்க. ஓய் வந்துட்டேன்.
அடடடா, வணக்கம் அம்மா, லைக் போட்டு காலை வணக்கம் அம்மா, லைக் போட்டுட்டு விட்டேன். ஆறாவது லைக்கு. ஐயோ சங்கர் தம்பி, நான் வேற அதுக்குள்ள வெளியே போயிட்டேன்டி தங்கம். சாப்பிட்டு விட்டீர்களா? சாப்பிட்டாச்சு சாமி, இதுக்கு மேல தான் போய் சாப்பிடணும்டி சங்கர் தம்பி. வணக்கம், வந்தனம், நமஸ்காரம் ஐயா. நாட்டாமையா வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். ரொம்ப நாள் ஆகி போச்சு. நான் வேற வெளியே போனவன் அங்கேயே இருந்துக்கிட்டேன் நாட்டாமையா. ரொம்ப சந்தோஷம் நாட்டாமையா நீங்க வந்தது. சங்கர் தம்பி நல்லா இருக்கிறியா சாமி? நாட்டாமையா நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? இருக்கீங்களா லைவ்ல? இல்ல எங்கேயோ காணோம் போயிடுச்சு அப்படின்ட்டு கிளம்பிட்டீங்களா? அதுவும் தெரியல. வணக்கம், வந்தனம், நமஸ்காரம். அடடா, பார்த்துட்டு கிளம்பிக்கிட்டாராட்டுங்குதே. சாரி நாட்டாமையா சங்கர் தம்பி.
என்ன சாப்பாடு? நாட்டாமல்ல ஐயா, பழைய சாப்பாடு. இப்ப பழைய சாப்பாடு அவருக்கு கொடுத்துட்டாரு. ரசம் மோர்லாம் ஊத்தி கொடுத்தாச்சு. இப்ப போய் செய்யணும் நாட்டாம ஐயா. இதுக்கு மேலதான் சரி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறேங்க, நல்லா இருக்கிறேங்க நாட்டாமையா. நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? நானும் சரி வார்ப்பு பிரிச்சு போட்டு நான் நலம், நாங்களும் நலம் ஐயா. ரொம்ப சந்தோஷம் நாட்டாம ஐயா. ரொம்ப நாளா காணோம். நேத்தி கூட கேட்டுட்டு இருந்தாரு. சாப்பிட்டேன் தோசை. நாங்க பழைய சாப்பாடு மோர் நாட்டாம ஐயா, ரசம், தக்காளி ரசம் நேத்து வச்சது. நேத்து வச்ச ரசம் பொரியல் எல்லாம் மிச்சம் இருந்துச்சா, அப்புறம் அத இப்ப சாப்பாடு பழைய சாப்பாடு இருக்கவே இப்ப சாப்பாடு செஞ்சா ஆஹ் அது வியாபாரம் ஆகாது, பழைய சாப்பாடு வேஸ்டா போயிடும். அதனால பழைய சாப்பாடு எல்லாம் வித்த பின்னாடி சாப்பாடு செஞ்சா அது வேஸ்டா போகாது இல்ல, அதனால கொஞ்சம் நேரம் கழிச்சு செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு விட்டேன். சூப்பர் சூப்பர் நாட்டாமையா, ரொம்ப நன்றி நாட்டாமையா நீங்க லைவுக்கு வந்ததுக்கு. அப்புறம் இப்பதான் பழைய சாப்பாடு தீர்ந்து போச்சு. இப்ப இதுக்கு மேல் போய் செஞ்சா சூடா மதியத்துக்கு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப சந்தோஷம் நாட்டாமையா நீங்க லைவுக்கு வந்தது. உங்களை பார்த்தா சந்தோஷப்படுவாரு. ஐயா எங்க காணோம்? ஐயா வெளியில தாங்கிறாரு, ஒரு வேலையா வெளியில போயிட்டு வந்துட்டாரு. வந்துட்டாரு கொஞ்சம் வேலை, அதனால நின்னுட்டு இருக்கிறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு வருவாருன்னு நினைக்கிறேன், அந்த வேலை முடிஞ்ச பின்னாடி. உம் ரொம்ப சந்தோஷம் நாட்டாமையா நீங்க நம்ம லைவுக்கு வந்து காலையில பேசிட்டு இருந்ததுக்கு. ஆபீஸ் போயிட்டீங்களா வெளியில? இல்ல வீட்டுல இருக்கிறீங்களா? ரொம்ப சந்தோஷம். அவர் வந்ததும் வரேன். ஆ சரிங்க சரிங்க நாட்டாமையா, வாங்க வாங்க. அவர் வருவாரு, வந்த உடனே வாங்க.
இன்னைக்கு ஆஃப்டர் லீவு போட்டு வந்துட்டேன். ஓ, இன்னைக்கு அரை நாள் லீவ் போட்டு வந்துட்டீங்களா? சரி சரி, ரெஸ்ட் எடுங்க. வாழ்க்கையை ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. ரொம்ப சந்தோஷம் நாட்டாமையா நீங்க லைவுக்கு வந்து பேசுனதுல. அவரும் வந்துருவாருன்னு நினைக்கிறேன் கொஞ்ச நேரம். ஒரு அண்ணா வந்துக்கிறாரு, பேசிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். லைக் போட்டாச்சா? ரொம்ப சந்தோஷம் நாட்டாமையா. நீங்க வந்து பேசினாலே போதும், ரொம்ப சந்தோஷம். நான் அப்படியே வார்ப்பு வேலை தான் நாட்டாமையா செஞ்சுட்டு போகலாம் அப்படின்ட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். இது கொஞ்சம் அந்த வேலையெல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணி விட்டுட்டு போய் சமையல் செஞ்சுட்டு வந்தால் அப்புறம் கொஞ்சம் சரியா போயிடும். நன்றி, நான் ரெஸ்ட் எடுத்துட்டு வரேன். ஓகே நாட்டாமையா, பாய். ரெஸ்ட் எடுத்துட்டு வாங்க. பாவம் லீவ் போட்டு எங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறீங்க. ரொம்ப சந்தோஷம் நீங்க லைவுக்கு வந்தது. பாய்.